வணக்கம், உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். நம்ம காத்தால லஞ்சுக்கு சாம்பார் பொரியல் எல்லாம் வச்சிருப்போம். சாயந்தரம் டிஃபனுக்கும் அதே தொட்டுக்கோன்னு சொன்னாக்கா ஐயோ அதே தானா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். இதையே நம்ம வேஸ்ட் பண்ணாம ஒரு புது டிஷ்ஷா செஞ்சு கொடுத்தோமானாக்கா பண்ணின வேகத்திலே பறந்துடும். இன்னைக்கு நான் வீடியோல சுண்டல் பட்டாணியை வச்சு ஒரு சைட் டிஷ் பண்ண போறேன். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னாக்கா லஞ்சு முடிச்ச உடனே அந்த பட்டாணியை ஊற வச்சிடணும். அப்புறம் என்ன, ஈஸியாக முடிச்சிடலாம். காத்தால லஞ்சுக்கு வச்ச கத்திரிக்காய் சாம்பார் ஒரு கப்பு மீதம் இருக்கு. அதே போல் காத்தால வச்ச சைட் டிஷ்ஷு கோஸ் பொரியல் ஒரு கரண்டி மீதம் இருக்கு. நூறு கிராம் பச்சை sundalpattani உப்பு போட்டு ஊற வச்சு நாலு மணி நேரத்துக்கு மூணு விசிலுக்கு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறேன். ஒரு மூணு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இது சின்ன ஸ்பூன் ஆனதுனால ஆறு ஸ்பூன் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன், வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சாச்சு. அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போடுறேன். செவந்தாச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயத்தை போடலாம். கால் ஸ்பூன் உப்பு போடுறேன். வெங்காயம் வதங்கி எடுத்து இந்த sundalpattani போடுறேன். சாம்பார் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். காரம் அதிகமாக வேணும்னாக்கா இன்னும் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. கம்மியாக வேணும்னா குறைச்சி போட்டுக்கோங்க. இதோட தக்காளி கூட போட்டுக்கலாம். தக்காளி தீர்ந்து கொடுத்ததுனால நான் போடலை. கொதி வந்தோடனே இந்த சாம்பாரை ஊற்றணும். இந்த கோஸ் பொரியலையும் அதனோட சேர்த்துடலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு இதை பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் தளர்த்தி இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கொத்தமல்லி தழையை தூவிடலாம். கிரேவி ரெடி ஆகிடுத்து. இதே இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்ஷாக பண்ணுறதுனாக்கா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணணும்.